ஹாசினி செல்லம் காணோம். சுதா செல்லத்தை சுதா செல்லம் லைவ்ல இருக்கீங்களா? ஜோதி சிஸ்டர், நம்ம சுதா ஃபோன் பண்ண சொன்னாங்களே, பண்ணி பேசுனீங்களா? ஃபோன் பண்ணி பேசுனீங்களா? டைம் கிடைச்சதா? வணக்கம் வணக்கம்.
ம், சாப்பிட்டீங்களா?
சித்தி சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க. நம்ம சுமதி செல்ல மகள் கேட்குறாங்க, சித்தி நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
அப்படியே என்ன சாப்பாடு?
சித்தி மதியம் என்ன சாப்பாடு அப்படின்னு கேட்குறாங்க எனது அருமை மகள். சுதா செல்லம் லைவ்ல இருக்கீங்களா? ஸ்ரீ கிரியேஷன் லைவ்ல இருக்கீங்களா? ஜோதி சிஸ்டர் லைவ்ல இருக்கீங்களா? இப்போ நான் வெட்டி தரேன்.
சின்ன சின்னதா இருக்காங்க.
ஒரு துணி நாலு காது தானே,
ம்.
தைக்க போறியா?
இதுல என்ன இருக்குது?
சிசர் கொடு. வந்துட்டேன் வந்துட்டேன்னு சொல்கிறாங்க எனது அருமை மகள் சுதா சொல்கிறாங்க. நான் வந்துட்டேம்மா, நான் எங்கேயும் போகலை அப்படிங்கிறாங்க. நம்ம சுமதி சாப்பிட்டீங்களா அக்கா அப்படின்னு கேட்டாங்க. இது என்ன ரெண்டு காதா மூணு காதா? சின்னதெல்லாம்.
அதெல்லாம் சும்மா
என்ன சமையல்மா சுதாமா? என்ன சமையல் இன்னைக்கு? பாசித்தை காணோம். பாசி தம்பிக்கு பகல் நேரம் லைவ் செட் ஆகாதோ? டியூட்டி வேலைக்கு எதுவும் போயிருக்கு. தலகாணி உரைக்கு காது கட் பண்ணி கொடுக்குறேன் பாப்பாவுக்கு.
சொன்னேன். என் பொண்ணு பெரிய பொண்ணுக்கிட்ட சொல்லணும்ல. நான் என்ன வேலை செஞ்சாலும் சொல்லுவேன் என் பொண்ணுக்கிட்ட. என்ன சமையல் சுதா செல்லம்? அனிதா செல்லம் நல்லா இருக்காங்களா? பாப்பா வந்து உரம் தைக்கணும். நாங்கள் தலகாணி உரம் இருக்கு. கேமரா வாங்கி திருப்ப போகிறேன். சால் போட்டுக்கலண்ணா. மிஷின் லைட்டாக தெரியும்ல, அதுக்காக. வணக்கம் வணக்கம். அந்த கட்டை வை இப்படி. இங்கே இருக்குது, இதில் பிரித்தது அரைக்கட்டு ஒன்று இருந்துச்சு. பாப்பா வந்து தைக்க போகிறாங்க, தலகாணி உரை தைக்க போகிறாங்க. அதுக்காக சரி தலகாணி உரைக்கான அந்த காதெல்லாம் நான் வந்து இப்போ கட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சரி கொஞ்சம் நேரம் நம்ம லைவ் போட்டுக்கிட்டு நம்ம பாப்பாவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு.